வணக்கம் Mangayar Ulagam, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சரசா சங்கர் பேசுகிறேன். இது இவ்வளோ பொருள் வாங்கியிருக்கேன் இல்லையா, இதெல்லாம் நான் எங்கே வாங்கினேன்னு சொல்கிறேன். அதை விட அதோட ரேட் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இதெல்லாம் நாகப்பட்டினம் பக்கத்தில் பறவைன்ற ஊரில் வாங்கியிருக்கேன். கிட்ட இதில் என்ன விசேஷம்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இவ்வளோ பழம் இருக்குங்க. மொத்தம் இது ஒரு 3 கிலோ, இது 1 கிலோ, மொத்தம் 4 கிலோ. 4 கிலோ பழம் வெறும் 200 ரூபாய். இந்த பூண்டு அரை கிலோ பூண்டு வெறும் 50 ரூபாய். பெரிய பெரிய பூண்டு. இந்த சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கவர் 1 கிலோ சுண்டைக்காய் வெறும் 50 ரூபா தான். ஆச்சரியத்துக்கு 50 ரூபா இந்த சுண்டைக்காய், 50 50 100 ரூபா தான். இந்த புளி பார்த்தீங்கன்னா இது நம்ம மிஷினில் உடைக்கிறது இல்லைங்க, லேடிஸ் உட்காந்து கையில் அருவாமனை வச்சு உரிப்பாங்க. இது 150 ரூபா தான். இது வாங்கி காய வச்சுருக்கேன். இது மொத்தமே 20 ரூபா தான். இவ்வளோ கடாரங்க பார்த்தீங்கன்னா இவ்வளவும் 20 ரூபா தான். இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த 2 மாங்காய் 15 ரூபா. ஒரு மாங்காய் 7 ரூபா தான் வருது. 2 மாங்காய் 15 ரூபா மொத்தம். இது வேர்க்கடலை 100 ரூபா தான் வாங்கினேன். இது நெத்திலி கருவாடு 1 கிலோ வாங்கியிருக்கேன். ப்ளஸ் இது புளிச்சக்கீரை, இது 1 15 ரூபான்னு வாங்கினேன். அதே மாதிரி இந்த முறம் பார்த்தீங்கன்னா 2 முறம், ரெண்டுமே 150 ரூபா. இது 100 ரூபா. பிளாஸ்டிக் கூடலாம் காய வைக்கலாம், அழகாக இருக்கும் வாங்கினேன். இது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை என் தங்கச்சி வீட்டிலே பறிச்சுட்டு வந்தாங்க.